Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal வாயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் உங்களுடைய ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். எனவே உங்களுக்கு விருப்பமான ராசியை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் rasi palangal அல்லது உங்களது நண்பர்களின் ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி 12 ராசிகளுக்கு உண்டான தனித்தனி லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி பரிபூர்ண அருளை, இறைவனுடைய அருளை அனைவருமே பெற்று வாழ்வில் சிறந்த ஐஸ்வர்யங்களை பெற முடியும் என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி குரு பகவான் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் ராசி அதிபதி குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளார், சந்திரனை பார்த்து கொண்டுள்ளார். மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே இப்பொழுது தொழில் ஸ்தானம் மிக மிக வலுவாக அமைந்துள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. 5 குடையவன் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகம் இருக்குங்க. எதிர் எதிராக 5 குடையவனும் 9 குடையவனும் பார்வை பெற்றுள்ள ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் எனப்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அடிப்படை தேவைகளான இடம், உணவு, உடை போன்றவற்றை இன்றைய தினம் நீங்கள் பெருக்கிக் கொள்ள தேவைக்கு அதிகமாகவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய செலவுகள் பெரும்பாலானவை உங்களது அடிப்படை வசதிகளுக்காகவே அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ஆனாலும் நீங்கள் சந்தோஷமாகவே செலவு செய்வீங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல நீங்கள் கண்டிப்பாக கூட்டு முயற்சிகளுடன் நீங்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வேலைகளை செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். திடீர் மாற்றங்கள் உங்களது கூட்டு முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. தொழில் ஸ்தானம் மிக மிக வலுவாக இருப்பதால் இப்பொழுது தொழிலில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. ஆனாலும் புதிய ஒப்பந்தங்களை யோசித்து இன்றைய தினம் கலந்து ஆலோசித்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கையெழுத்திடும் முன்பு இன்றைய தினம் புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் சைன் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுங்க.
இன்றைய தினம் நீங்கள் ஒன்றாக அமர்ந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகள், ஹாபிகளை நீங்கள் ஈடுபடுறது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடன் நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களுக்கு பிடித்தது என்னவோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் செய்யலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருட்களை நீங்கள் அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. மிக முக்கியமாக சிகரெட், பீடி போன்றவற்றில் நீங்கள் பணம் இன்னைக்கு அதிகமாக செலவழிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. நண்பர்களோடு இருக்கிறது, ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். ஆனால் அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் செலவு பண்ணுறதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இதனால நீங்களே உங்களுக்கு பணம் கொடுத்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிற மாதிரி அது ஆயிடுங்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். இந்த தினம் உங்களது ஆரோக்கியம் அதனால பாதிக்கப்படாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லை நீங்கள் வளர்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் தேவையான இடத்துல பேசணுங்க. பேசாத நீங்கள் கண்டிப்பாக அமைதியாக இருக்கக்கூடாது. தேவையான இடத்துல கட்டாயமாக பேசணும். தேவைக்கு அதிகமாகவும் பேசக்கூடாது. அப்படி நீங்கள் எந்த விதமான விஷயங்களிலும் நீங்கள் கலந்துரையாடி இன்றைய தினம் நல்ல ஒரு முடிவில் எடுப்பது உங்களுக்கு எந்த விதமான சூழ்நிலைகளிலும் நல்ல பலன்களை கண்டிப்பாக தரும். இல்லைன்னா உங்கள் மனசுல அமைதி குறையக்கூடிய வாய்ப்புகளை அது ஏற்படுத்திடுங்கிறதுனால தேவையான இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பேசி உங்களது காரியங்களை நீங்கள் யோசித்து சிந்தித்து பேசி சாதித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர், அன்புக்குரியவர் பக்கத்தில் இல்லாமல் நீங்கள் உங்களது நேரத்தை கடத்துவது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் அவரை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்தில் உங்களுடைய பார்ட்னர்கள் ரொம்ப சூப்பரான ஆதரவு தருவாங்க. தொழில் மிகச்சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் உங்கள் பார்ட்னர்களோட சேர்ந்து ஒன்றாக உழைத்து அதை நீங்கள் நிறைவேற்றி வைப்பது உங்களுக்கு வேலைகளை முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரம் இதனால் உங்களுக்கு பாதுகாத்து சேமிக்கப்படும். இல்லைன்னா நீங்க தனியா வேலை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனால உங்களுடைய நேரம் தான் வீணாகும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நீங்கள் போதைப் பொருட்களிலிருந்து விலகி இருக்கிறது மூலமாக உங்களது நேரத்தை இன்னும் மிச்சம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. ஏன்னா போதை பழக்கங்களாலும் உங்களுக்கு நேரம் வீணாகும். இன்றைய தினம் உங்களுடைய திட்டங்கள் பெரும்பாலானவை திடீர்னு எதிர்பாராத விருந்தினர்கள் உங்கள் வீட்டுக்கு வர்றதுனால தடைபடலாம். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இனிமையாகவே இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இருக்குங்க. உங்களது காரியங்களை நீங்கள் ஈஸியாக நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு. திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். விரைவிலேயே திருமணங்கள் உறுதியாகும். இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது அலுவலக பணிகள் இருக்கிறதுனால மகிழ்ச்சி உங்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது பொதுவான rasi palangal ஒரு ஜோதிட ரீதியாக வழிகாட்டலாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி முன்கூட்டியே ஒரு நாள் முன்னதாக உங்களுக்கு கிடைத்திட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி வரணும் இல்லையா? அதுக்காக நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா தான் அது நடக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு தினசரி நமது rasi palangal குறித்த நோட்டிஃபிகேஷன்களை மொபைல் வரதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. இந்த தினம் உங்களுடைய லக்கியஸ்ட் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லோ கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும். மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் வேலைகளை பார்க்கறது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய வேலைகளையும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய வேலை சுமை வந்து கொஞ்சம் கூடுற மாதிரி நீங்கள் ஃபீல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதன் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. ஆனாலும் உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான சில உதவிகள் இன்றைய தினம் சாதகமாக வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் நீங்கள் செய்றீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்கள் பார்ட்னர் கூட அனுசரித்து நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசி உழைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது வியாபாரத்தில் அனுசரித்து போறதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே உங்களது உழைப்பை தயங்காமல் அதில் போடுங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய சிரமங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. திடீர் திருப்பங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்கள் செயல்பாடுகளை நல்ல மாற்றங்களை உங்களால் ஏற்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் சிறப்பான நல்ல நன்மைகளையும் நல்ல கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய வழிமுறைகளையும் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்பாராத தன வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனசு ரொம்ப நாளா சில பிரச்சனைகள் வந்து உறுத்திட்டே இருந்தது அப்படின்னா அதுக்கு இன்னைக்கு ரிலீவ் கிடைச்சு பிரச்சனைகள் தீர்ந்து மனது வந்து ரிலாக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுகிறது. பழைய வேலையாட்களை இன்றைய தினம் வியாபாரத்தில் நீங்கள் மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு, குறிப்பாக வியாபாரத்துல. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் வந்து மீனராசி நண்பர்களை தவிர மற்ற ராசிக்கான பலன்களை வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ 12 ராசிகளுக்கு லிங்க் அதில் இருக்கு. ஸோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்து அந்த லிங்க் டெஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய அந்த லிங்க் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். நீங்களும் என்ன உங்க நண்பருடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையோ நீங்க வந்து அந்த லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ அனைவரும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.